திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது எமபயம் நீங்கி நமக்கு வாழ்க்கையில் முக்தி பெறுவதற்காக நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் ஐயாரப்பர் கோயில், திருவையாறு. பாடல் பெற்ற காவேரி வடகரை தலங்கள் வரிசையில் ஐம்பத்தி ஒன்றாவது தலமாக இருக்கிறது இந்த திருவையாறு. திருக்கடவூரில் மார்க்கண்டேயனை காப்பாற்றுறதுக்கு யமனை காலால் உதச்சி சம்மாரம் செஞ்சது போல இந்த தலத்திலையும் SUSARIDAN அப்படிங்கிற ஒரு அந்தன சிறுவனை யமனிடத்துல இருந்து இறைவன் காப்பாத்துனதுனால இந்த தலமும் ஒரு யமபயம் நீக்கும் தலமாக போற்றப்படுது. இங்கே இருக்கிற இறைவருடைய பெயர் வந்து ஐயாரப்பர், பஞ்சநதீஸ்வரர் அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்கு. இறைவியுடைய பேர் வந்து தர்ம சம்வர்த்தினி, திரிபுர சுந்தரி அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்கு. இந்த தலத்துக்கு TIRUNAAVUKARASARுடைய பதிகங்கள் பன்னெண்டு, திருஞான சம்பந்தருடைய பதிகங்கள் அஞ்சு, சுந்தரருடைய பதிகம் ஒன்று அப்படின்னு மொத்தம் பதினெட்டு பதிகங்கள் இருக்கு. திருவையாறு ஊருக்கு மையப்பகுதியில் இந்த தலம் அமைஞ்சிருக்கு. தஞ்சாவூர்ல இருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் திருவையாறு இருக்கு. தஞ்சாவூர்ல இருந்து திருவையாறு போகிறதுக்கு பேருந்து வசதிகள் நிறைய இருக்கு. கும்பகோணத்துல இருந்தும் பேருந்து வசதிகள் நிறைய இருக்கு. காவேரி கரையில காசிக்கு சமமாக கருதப்படுற ஆறு சிவஸ்தலங்கள்ல திருவையாறும் ஒன்று. மற்ற ஐந்து சிவஸ்தலங்கள் வந்து திருவெங்காடு, சாயாவனம், மயிலாடுதுறை, திருவிடைமருதூர், திருவாஞ்சியம். தலவரலாறுல என்ன சொல்றாங்கன்னா, SUSARIDAN அப்படிங்கிற ஒரு அந்தன சிறுவன் தாயையும் தந்தையும் இழந்ததுக்கு அப்புறம் அவன் வருந்தி தன் ஊரை விட்டு புறப்பட்டு தலையாத்திரைக்கு புறப்பட்டாப்புல. அப்படி தலையாத்திரை செஞ்சுக்கிட்டு வர்ற நாளில் திருப்பழனம் அப்படிங்கிற ஊரை அடைஞ்சு த அங்கே தங்கியிருந்தப்போ இரவு வந்து தூக்கத்தில் கனவுல யமன் தோன்றி இன்னிலிருந்து அஞ்சாவது நாளைக்கு நீ மரணம் அடைவாய் அப்படின்னு சொன்னார். அதை கேட்டு பயப்பட்ட SUSARIDAN திருவையாறு போய் இறைவனை சரணடைகிறத தவிர நமக்கு வேற எந்த வழியும் வழியும் இல்லை அப்படின்னு நினச்சி திருவையாறை வந்தடைஞ்சார். அங்கே வசிஷ்டர் கூறியபடி சிவதரிசனம் செஞ்சு பஞ்சாட்சர ஜபம் செய்து வரும்போது அஞ்சாம் நாள் முடிவில் யமன் வந்து தான் கூறியபடி SUSARIDAN உயிரை பறிக்க வந்தார்.
வசிஷ்டர் வந்து அவருக்கு சொல்லியிருந்தார், தெற்கு கோபுரம் வாசல்ல இருந்து ஜபம் செய்யும்படி கூறியிருந்தார். அதுக்கேற்ற மாதிரியே சுசீதரனுடைய உயிரை பறிக்க வந்த யமனை சிவபெருமான் அங்கே வந்து சம்மரித்து அவனை காப்பாற்றி அவனுக்கு ஆசி கூறி இந்த தலத்துல இருந்து என்ன வழிபாடு செய்கிறவங்களுக்கு முக்தி பெறுவாங்க அப்படின்னு அருள் பண்ணாரு. தன்னையும் தரிசிப்போருக்கும் யமபயம் இல்லாது இருக்குமாறு செய்யும்படி யமனுக்கும் கட்டளை இட்டார். யமனையும் மன்னித்து மறைஞ்சார். யமபயம் நீங்கிய இந்த பெருமானே, யமபயம் நீக்கிய இந்த பெருமானே ஆட்கொண்டார் அப்படிங்கிற திருநாமத்தோட தெற்கு கோபுர வாசல்ல உள்ள சன்னதியில எழுந்தருளி இருக்கார். இவரோட சன்னதி வந்து எப்பவுமே குங்குளிய புகை இருந்துகிட்டே இருக்கும். குங்குளிய புகை பரவும் எல்லா வரைக்கும் விஷபயம் யமபயம் ஏதும் இருக்காது அப்படிங்கிறது பக்தர்களுடைய நம்பிக்கை. திருவையாறு தலத்துக்கு காவல் தெய்வமாக இந்த ஆட்கொண்டார் இருக்கார். ஆலயத்துக்கு தென் கோபுர வாசல்ல இருந்து ஆட்கொண்டார் அருள் செய்கிற அந்த சன்னதி ரொம்ப முக்கியமானது. பக்தர்கள் வந்து இங்கே இருக்கிற குண்டலத்தில் வந்து குங்கியத்தை அர்ப்பணிக்கிறாங்க. இவரை வணங்கிட்டு கோயிலுக்கு செல்வது ஒரு மரபாவே இருக்கு. இவரை வணங்குனா யமபயம் நீங்கும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய நம்பிக்கை. இன்னொரு தல வரலாறு APPAR கண்ட KAILAAYAM. TIRUNAAVUKARASAR KAILAAYAM போய் சிவபெருமானை தரிசிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். காளஹஸ்தி இறைவனை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் தன்னோடு வந்த அடியார்களை எல்லாம் அங்கேயே தங்கி இருக்க சொல்லிட்டு அவர் தனியாக புறப்பட்டு கைலாயத்துக்கு கிளம்புனார். கைலாய பயணம் ரொம்ப கடினமாக இருந்ததுனால முதல்ல நடந்தே போனார். அதுக்கப்புறம் நடக்க முடியாமல் தவழ்ந்து போக ஆரம்பித்தார். TIRUNAAVUKARASAR படுற சிரமத்தை பார்த்து இறைவன் அவரை வந்து ஆட்கொள்ளணும் அப்படின்னு நினைச்சார். பக்கத்தில் ஒரு குளத்தை ஏற்படுத்தி ஒரு முனிவர் வேடத்தில் அவளை நெருங்கி KAILAAYAM போகும் வழியில் உள்ள சிரமங்களை எல்லாம் எடுத்து சொல்லி திரும்பி போங்க அப்படின்னு அறிவுரை சொன்னார். இருந்தாலும் கைலாயநாதனை பார்க்காம உயிர் விடமாட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார். ஊருக்கு திரும்ப மாட்டேன் அப்படின்னு உறுதியோடு இருந்தார் TIRUNAAVUKARASAR. ஆகாயத்தில் இருந்து அசரீரியாக அழைச்ச சிவபெருமான், இங்கே இருக்க குளத்தில் நீங்கள் மூழ்கி திருவையாற்றில் எழுந்து வருவீங்க, அங்கே நான் உங்களுக்கு கைலாய காட்சியை தர்றேன் அப்படின்னு அருள் பண்ணார். அதே போல குளத்துல மூழ்கின TIRUNAAVUKARASAR திருவையாற்றில் இருக்கிற சூரிய புஷ்கரணி தீர்த்தத்தில் இருந்து வெளியே வந்தார். TIRUNAAVUKARASAR சிவபெருமான் அவர் கூறியபடி அங்கே அவருக்கு கைலாய காட்சியை தந்து அருள் பண்ணார்.
TIRUNAVUKARASAR உம் மாதர் பிறைக்கண்ணி யானை மலையான் மகளோடும் பாடி போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரர் பின் புகுவேன் யாதும் சுவடு படாமலையான்றைகின்ற போது காதன் மடிப்பிடையோங்குடு களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதங்கள் கண்டறியாதன கண்டேன் அப்படிங்கிற தொடங்குற பதிகத்தை பாடி பத்து பதிகங்கள் பாடி இறைவனை தரிசனம் பண்ணார். இந்த வரலாற்றை நமக்கு உணர்த்தும் வகையில் ஆலயத்துக்கு வெளிப்பிரகாரத்தில் இருக்கிற வடக்கைலாயம் தென் KAILAAYAM அப்படின்னு ரெண்டு காண வேண்டிய சன்னதிகள் தனியாக இருக்கு. ஆண்டுதோறும் ஆடி மாதம் அமாவாசை அன்னைக்கு அப்பருக்கு கைலாய காட்சி தந்து விழா வந்து சிறப்பாக இங்கே நடைபெறுது. மூணாவது தல வரலாறு வந்து இறைவன் இங்கே ஆதிசைவராக வந்தது. திருவையாற்றில் இறைவருக்கு பூஜை செய்கிற உரிமை பெற்ற இருபத்தி நாலு குடும்பங்கள் இருந்தது. அவரில் ஒருத்தர் வந்து காசி யாத்திரை புறப்பட்டார். நெடுநாள் ஆகியும் அவர் திரும்பி வராதனால அவருக்கு நிலப்புலன்கள் உள்ளிட்ட சொத்துக்களை எல்லாம் தமக்கே உரிமை அப்படின்னு ஏனைய இருபத்தி மூணு ஆதிசைவ அந்தணர்களும் கைப்பற்றி கொண்டாங்க. காசி யாத்திரை சென்றிருந்த ஆதிசைவரோட மனைவியும் மகனும் இறைவன்கிட்ட நடந்ததையெல்லாம் முறையிட்டு வேண்டுனாங்க. அவர்களுக்கு அருள் புரிகிறதுக்கு காகவும் மற்ற அந்தணர்களுக்கெல்லாம் பாடம் புகட்டுறதுக்காகவும் எண்ணிய சிவபெருமான் காசிக்கு போய் இருக்கிற அந்தணர் உருவத்திலேயே கங்கை நீரோடு ஐயாரப்பர் ஆலயத்துக்கு வந்து இறைவனுக்கு பூஜை செஞ்சார். மனைவியும் மகனும் மகிழ மற்ற இருபத்தி மூணு அந்தர்களும் ஒடுங்கி போனாங்க. சில நாட்கள் கழிந்து உண்மையான அந்தணர் காசியிலிருந்து கங்கை நீரோட திரும்பி வர இரண்டு பேர்லையும் யார் உண்மையான ஆதிசைவர் அப்படிங்கிற குழப்பம் ஏற்பட்டது. உண்மை அறிய பொருட்டு யாவரும் கூடியிருக்க முதல்ல வந்த ஆதிசைவர் திடீரென மறைஞ்சிட்டார். வந்தவர் சிவபெருமானே அப்படின்னு எல்லாரும் உணர்ந்துகிட்டாங்க. இந்த மாதிரி ஆதிசைவராக வந்து தனக்குத்தானே பூஜை செய்து கொண்டவர் இந்த தலத்து இறைவன் ஐயாரப்பர். தன்னைத்தானே வழிபடும் தத்துவம் காரணமாக இந்த ஆலயத்தில் மரகதலிங்கம் ஸ்படிகலிங்கம் அப்படின்னு ரெண்டு லிங்கங்கள் வச்சு வழிபாடு நடத்துகிறாங்க. யமபயம் போக்குறதுக்கு சிறப்புடைய இந்த தலம் குரு பரிகார தலமாகவும் இருக்கிறது ஒரு பெரிய சிறப்பு. இதை வந்து நம்ம அடுத்த பதிப்பில் பார்ப்போம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.